மோகன், ரெண்டு நாள் இல்ல ரெண்டு நிமிஷம் கூட அவகாசம் கொடுக்க முடியாது.
மிஸ்டர் மோகன், ஒண்ணு பணத்தை கொடு, இல்ல மிருகங்களை கொடு. அண்டர்ஸ்டாண்ட்?
சார், இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, ஒரு ரெண்டு நாள் அட்ஜஸ்ட் பண்ண கூடாதா?
பணம் கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு? இன்னும் மிருகம் வரல, பணம் வரல. இன்னும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கிறது?
சார், விஜய் சொன்னா முன்ன பின்ன இருக்கும். ஆத்திரப்பட்டா எப்படி?
இவங்கிட்ட என்ன பேச்சு? எல்லாரும் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அப்ப வாங்க, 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 எல்லாரும் போ, வாங்க.
Sir, sir please.
Sir
Please கொஞ்சம் நில்லுங்க. எல்லாரும் கோவமா இருக்கீங்க போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
It's all right madam.
புதுசா ஸ்டார்ட் பண்ண பிசினஸ் நாங்க ஒருத்தனை நம்புனோம், அவன் கழுத்து அறுத்துட்டான். அதனால இன்னொரு ஏற்பாடு செஞ்சுட்டோம். ப்ளீஸ் இன்னொரு நாலு நாள் எனக்காக.
சரி சரி மல்லி, நீ இப்ப எவ்வளவு தன்மையா பதில் சொல்ற, மோகனுக்கு அது தெரியலையே.
அவர் சுபாவமே எப்படி. உங்க பணத்துக்கு நாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க.
இந்த பாருமா, உன் முகத்துக்காக போறோம், ஏமாத்தணும்னு நினைச்சீங்க ரொம்ப சீரியஸ் ஆக்ஷன் எடுப்போம். வாங்க போலாம்.
வாங்கின படத்தெல்லாம் குடிச்சு கும்மாளம் போட்டு அழிச்சாச்சு. ரெண்டு நாள் தவணை வேற கேட்டீங்களே, நோட்டு அடிக்க போறீங்க.
அதுதான் என்ன பண்றதுன்னே தெரியல.
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
என்ன, ஊரை விட்டு ஓடி போக சொல்றியா?
அது வேடித்தனம். நமக்கு உதவி செய்ய மத்த விஜய் கிட்ட இருந்தே மிருகங்களை கொண்டு வரணும்.
எப்படி?
அவனுக்கு அம்மானா உயிர்.
போதும், மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
இத பாத்தீங்களாடா?
இது என்னங்க புது மாதிரியான மிருகமா இருக்கு? இந்த மாதிரி மிருகத்தை நான் காட்டுல பார்த்ததே கிடையாதுங்க.
ஐயோ டே மடியனங்களா, இது மிருகம் இல்லடா, எறும்பு பொறி. இது ஒரு நிலத்துல பதிச்சு வச்சிடணும். தப்பி தவறு மிருகங்கள் இதுல கால் வச்சுட்டா அவ்வளவுதான்.
நல்லாவே பிடிக்குதுங்க.
டேய் எவனா இத பாருங்க, மிருகங்க எங்க நடமாடுதோ அங்கெல்லாம் இதை பதிச்சு வச்சிடுங்க. ஓகே? சரி
சார். சார், அம்மாவை பாம்பு கடிச்சிருச்சு, இப்ப கோயில் இருக்க வச்சிருக்கோம்.
அம்மா,
விஜய், என்னடா?
உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு ஒண்ணும் இல்லையே, நல்லா தானே இருக்கேன்.
உங்களுக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு நம்ம என்ன சொன்னா?
எனக்கா பாம்பா? அவன் வேணும்னே சொல்லியிருக்கான் போல இருக்கு.
சரி, நீங்க ஜாக்கிரதை வீட்டுக்கு போங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
விஜய் வரத்துக்குள்ள சீக்கிரமா கடத்தி கொண்டு போங்க.
சீக்கிரமா கொண்டு போங்க. நேர் வழியா போகாம குறுக்கு வழியா போங்க.
குயிக்
கொண்டு போங்க.
போடா போடா தபேலா தலையா போடா.
ஓ, கோபால் சுவாமி மகளா, வாமா. ஒரு தடவை போனா போகட்டுன்னு விட்ட, இனிமே விடுறது மடத்தனம். டேய், இவங்களை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல தள்ளுங்கடா. டேய், நன்றி கெட்டவன.
போடா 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 போங்கடா.
சார், கரடி கோவில் பக்கத்துல சிங்கத்தை பார்த்தா நம்ம கந்தசாமி சொன்னான்.
அப்படியா? Very good. நம்ம ஆளுங்களை எல்லாம் அழைச்சுக்கிட்டு நீங்க அங்க வந்துடுங்க. ரைட். வெற்றி, வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன். ஏமா, ஒரு குட் நியூஸ். இன்னைக்கு நாம ஜங்கல் கிங்க பார்க்க போறோம்.
அப்படின்னா?
லயன், சிங்கம். நான் அதை பிடிக்க போறேன்.
Wow, wonderful. Just a minute, I'll get my camera.
Make it snappy, make it snappy.
வெற்றி, வெற்றி, நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்.
என்னம்மா, என்ன வெற்றி?
சிங்கத்தை பார்க்கணும், அதை படம் எடுக்கணும்னு எவ்வளவு நாளா துடிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க மகன் இன்னைக்கு எனக்கு சிங்கத்தை காட்ட போறார். நானும் போறேன். ஹேமா
அதுக்கு முன்னால உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க அத்தை.
இதுவரைக்கும் விருந்தாளியாதான் வந்து தங்கி இருக்கேன். இனி இந்த வீட்டுக்கு மருமகளாக போற. உன் வருங்கால கணவனோட விஷயத்துல நீயும் கொஞ்சம் அக்கறையோட இருந்தா அவனுக்கு நல்லது, உனக்கு நல்லது.
என்ன சொல்றீங்க அத்தை நீங்க?
ஒண்ணுமில்ல, அவன் மிருகம் பிடிக்க போகாம கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும்.
வாட்? அவர்கிட்ட எனக்கு பிடிச்சதே அவரோட வீரமும் தைரியமும் தான். அத போய் மாத்த சொல்றீங்களே, என்னத்த நீங்க?
அந்த வீரமும் தைரியமும் பாவமான காரியங்களுக்கு பயன்படக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
அத்தை, நீங்க ரொம்ப சென்டிமெண்டல் டைப். என்ன மாதிரி மாடர்ன் கேர்ள்ஸ்லாம் வாழ்ந்தா விஜய் மாதிரி ஒரு வீரனோட வாழணும் தான் ஆசைப்படுவாங்களே தவிர கோழையோட இல்ல. எதுக்கும் நீங்க சொன்னதை நான் மனசுல வச்சுக்கிறேன்.
நான் சொல்றத நீ ஒப்புக்காக தான் ஒத்துக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் சொல்றதுல இருக்கிற உண்மைய நீயும் ஒரு தாயா தான் புரிஞ்சுக்குவ.
எல்லாம் சரித்த. கல்யாணம் நிச்சயமாகற வரைக்கும் பேசாம இருந்துட்டு இப்போ போய் இப்படி கட்டுப்பாடெல்லாம் விதிக்க ஆரம்பிச்சா என் மேல அவருக்கு கசப்பு தான் வரும்.
இப்ப மனக்கசப்பெல்லாம் வரலாம், ஆனா ஏதாவது விபரீதம் நடந்துடுச்சுன்னா வாழ்க்கையே கசந்துடும். ஞாபகம் வச்சுக்க.
சீக்கிரம் வா. ஜீப்ல ஏறு.
Vijay, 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 Vijay.
You are perfectly all right now.
Thank you doctor. எல்லாம் உங்க கைராசி.
No no, உங்க அம்மாவுடைய பக்தியும் ஹேமாவுடைய பணிவிடையும் தான் நீங்க சீக்கிரமா குணமானது காரணம்.
எப்படியோ ஆண்டவன் காப்பாத்திட்டான்.
Hello, good morning dear.
எங்க கிளம்பிட்டீங்க?
ஒரு சர்க்கஸ் கம்பெனிக்கு யானை குட்டி வேணுமா? அது பிடிக்க போறேன். நீ வரியா?
இங்க பாருங்க, உடம்பு குணமாயி முழுசா ஒரு நாள் ஆகல, அதுக்குள்ள போகணுமா?
ஏமா, இத்தனை நாளா நான் நரகத்துல இருந்த மாதிரி இருந்தேன். இப்பதான் என் சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கேன். நீ வர போறியா இல்லையா?
இங்க பாருங்க, நானும் வர போறதில்ல, உங்களையும் அனுப்ப போறதில்ல.
What you mean? என்ன சொல்ற நீ?
காடு ரொம்ப பயங்கரமான இடம். நீங்க
ஆபத்துகளை சந்திக்கிறதுல தான் எனக்கு ஆனந்தம் உனக்கு தெரியாதா ஹேமா?
அந்த ஆனந்தத்தை இதுவரைக்கும் அனுபவிச்சது போதும், இனிமே வேண்டாம்.
நான் அன்னைக்கு சிங்கத்தோட போட்ட சண்டையை பார்த்து என் புலி குட்டி பூனை குட்டி ஆயிடுச்சோ? ஹேமா, நான் அதுல என்ன சத்தா போயிட்டேன்? பொழிச்சு எந்திரிக்கல.
செத்து போயிச்சது நீங்க மட்டும் இல்ல விஜய், உங்க அம்மாவும் நானும் கூட தான். அதனாலதான் முடிவு பண்ணிட்டேன், உங்களை காட்டுக்கு அனுப்புறது இல்லைன்னு.
அது நடக்காது.
எனக்காகவாவது நீங்க இந்த தொழிலை விட்டுத்தான் ஆகணும்.
முடியாதுன்னா
நம்ம கல்யாணத்தை பத்தி நான் மறுபடியும் யோசிக்க வேண்டி வரும்.
ஓகே, தாராளமா யோசி. ஒரு நூறு நூத்தம்பது வருஷம் யாராவது நிச்சயமா உயிரோட இருப்பாங்கன்னு தெரிஞ்சா அவனையே கட்டிக்க.
விஜய்,
என் முடிவு ஒண்ணுதான். என் தொழிலுக்கு அப்புறம் தான் நீ, காட்டுக்கு அப்புறம் தான் வீடு.
விஜய், நான் சொல்றதை கேள். நானும் மிருகங்களை வாங்கி விற்கிற தொழிலை நிறுத்துறதா முடிவு கட்டிட்டேன்.
எவ்வளவு பெரிய தியாகம் கோபால்சாமி சார். நான் ஒரு தாய்க்கு புள்ளியா இருக்க வரைக்கும் என்ன வச்சு லாபம் சம்பாதிச்சுங்க. ஆனா மகளுக்கு கணவனா வரப்போறேன்னு தெரிஞ்சதும் மக மேல பாசமும் நான் செய்யற தொழில் மேலும் பயம் வந்துருச்சு. Am I right?
என்னை பத்தி நீ என்ன நினைச்சாலும் சரி, நீ செய்யற தொழில் ரொம்ப ஆபத்தானது.
செத்த பணத்துக்கு மட்டும்தான் ஆபத்தே வராது அங்கிள். ஒரு பணம் மாதிரி வாழ்க்கை நடத்த நான் தயாரா இல்ல.
விஜய்,
அம்மா சொல்றது கேளுங்க. எனக்கும் ஹேமாவுக்கு நடக்க போற கல்யாண ஏற்பாடு எல்லாம் இம்மிடியட்டா நிறுத்த சொல்லுங்க. Please please.
Vijay, Vijay.
அத்தை, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாலாவது அவர் மனசு மாறுவாருன்னு நினைச்சேன். விபரீதமா முடிஞ்சிருச்சு.
கவலைப்படாதே ஹேமா, என்னோட பிரார்த்தனை அவனோட மனசை நிச்சயமா மாத்திடும். இத பாருங்க, ஹேமா அழைச்சிட்டு போய் கல்யாண விஷயங்களை எல்லாம் கவனிங்க. மத்தத நான் பாத்துக்கிறேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.